ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இளங்கோவன், கடந்த EVK Elangovan கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவர் மரணித்தார். இதைத் தொடர்ந்துதான் டெல்லிக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த சட்டமன்றத்தில் தேர்தலின் உடனே இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலும் நடைபெற இருக்கிறது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை அதிமுக, பாஜக போன்ற பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்துமே புறக்கணித்து இருக்கிறது. இதில் குறிப்பாக திமுக, ஆளும் திமுக மற்றும் நாம் தமிழர் இடையேயான இந்த இருமுனை போட்டியானது உறுதியாகி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனோமானால் வேட்பு மனுக்கள் இன்று வாபஸ் பெறுவதற்கான நேரம் இன்று மாலை 3 மணி வரை இருந்தது. இதுவரை யாரும் அந்த உறுதிப்படுத்தப்பட்ட வேட்பாளர்கள் யாரும் திரும்ப பெறாததால் கிட்டத்தட்ட திமுக, நாம் தமிழர் வேட்பாளர்கள் இருவர் உட்பட 47 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இதில் பலரும் சுயேட்சை வேட்பாளர்களாகத்தான் களம் காண்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 45 சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து இந்த இடைத்தேர்தலில் களம் காண்கிறார்கள். தற்போதைய சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த மைக் சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் அந்த சின்னம் குறித்தான பல பிரச்சனைகளை வந்து நாம் தமிழர் கட்சி சந்தித்தது. அதற்கு பிறகுதான் 2021ஆம் ஆண்டு அவர்களுக்கு அந்த மைக் சின்னமானது ஒதுக்கப்பட்டது. அதே சின்னத்தை இந்த இடைத்தேர்தலிலும் ஒதுக்க வேண்டும் என கேட்டிருந்தனர். ஆக தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கி தற்போது உறுதி செய்திருக்கிறது.